நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான சிம்பிளான டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சூப்பரான ஒரு ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம மிக்சி ஜார் ட்ரையான பொருட்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும் அப்படின்னா நம்ம அப்போ தான் மிக்சி ஜாரை வந்து வாஷ் பண்ணி வச்சுருப்போம். இதை நம்ம என்ன தான் வந்து துணியை வச்சு தொடச்சாலும் அதில் கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை மாதிரி இருக்கும். இதனால் நம்ம ட்ரையான பொருட்கள் வச்சு வந்து அரைக்கும் போது அது கொஞ்சம் நமுத்து போன மாதிரி ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜார் நீங்கள் எவ்வளோ ஈரமாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி மிக்சியில் வச்சு நல்லா ஒரு 2-3 டைம் சுத்த விட்டீங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி சீக்கிரமாக வந்து ட்ரை ஆகிரும். இதனால் நமக்கு துடைக்கிறதுமே ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு நம்ம வேலை முடிஞ்சிருங்க. இனிமேல் உங்கள் மிக்சி ஜார் ரொம்ப ஈரமாக இருக்குது, நம்ம ரொம்ப ட்ரையான பொருட்கள் வந்து அரைச்சி எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரை நல்லா ஒரு 2-3 டைம் அரைச்சி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக லைட்டாக சொட்டு சொட்டுன்னு தண்ணி இருக்கும், அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இதில் அழுக்குகள் அந்த பிளேடை சுற்றி இருந்தாலும் அந்த டிஷ்யூ பேப்பர்லேயே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து பாவக்காய். நிறைய பேர் வந்து கசக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாவக்காவை சில்ட்ரன்ஸ் முதல் கொண்டு பெரியவங்களும் சாப்பிட மாட்டாங்க. இந்த பாவக்காவை இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பாவக்காய் டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். மார்னிங் டைமில் சட்டு சட்டுன்னு வேலையை முடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் போதுங்க. ஃபஸ்ட்டு வந்து பாவக்காவை நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதை மட்டும் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இந்த பாவக்காவை கொதிக்க விட்டுருங்க. இந்த இஞ்சி பூண்டு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாமே வந்து நல்லா ட்ரை ஆகி நல்லா சுண்டி வரட்டுங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நீங்கள் மார்னிங் டைமில் டக்கு டக்குன்னு வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம பாவக்காய் வாஷ் பண்ண தண்ணியை உங்கள் வீட்டில் ரோஸ் பூச்செடி, மல்லிப்பூ செடியெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த தண்ணியை அந்த செடிக்கு ஊற்றி விட்டோம் அப்படின்னா நல்லா சத்து கூடுங்க. மேலே வந்து பூச்சிகள் அந்த இலையை அரித்து சாப்பிடுது அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே சாப்பிடாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம பாவக்காயில் தண்ணி சுண்டி இருக்கா தண்ணி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இந்த கொஞ்சம் தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா பாவக்காய் வெந்து வரட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்னிங் டைமில் அவசர அவசரமாக செய்யும் போது சாப்பாடு வைக்கிறோம் அல்லது பருப்பு வைக்கிறோம் அப்படின்னா இந்த குக்கருக்கு மேலே விசில் பொங்கி பொங்கி வரும். இந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான டிப்பு. இப்போ பாருங்கள், சாதம் தான் வச்சுருக்கேன், எந்த அளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் மேலே தெரிச்சு வருதுன்னு. இதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து நடுவில் இந்த மாதிரி லைட்டாக கிழிச்சு விட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ தான் பொங்குச்சுனாலும் அந்த தண்ணி வந்து மேலே அடுப்பு ஃபுல்லாகவும் தெரிக்காது, குக்கர் மேலேயும் தெரிக்காது. இதனால நம்மளுடைய வேலை ஈஸியாக முடிஞ்சிருங்க. குக்கரை ரொம்ப வாஷ் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. கேஸ் அடுப்பு கூட அடிக்கடி துடைக்கணுங்கிற அவசியமும் வராது. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நார்மலான பேப்பர் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டோம்னா தாங்க அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். பாருங்கள், இப்போ மேலே வந்து பொங்குச்சு, ஆனால் கொஞ்சம் கூட குக்கருக்கு வெளியே வரவே இல்லை. இப்போ நம்மளுடைய பாவக்காய் நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிருங்க. கடைசியாக தான் ஆயில் ஊற்றணும். அப்போ தான் அதோடைய டேஸ்ட்டு நல்லா சுருள சுருள வதக்கி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், மெயின் டிஷ்ஷாக கூட இதை நீங்கள் சாப்பாட்டில் கூட பெரட்டி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா பாவக்காவுடைய கசப்புத்தன்மையும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் திடீர்னு நம்ம வந்து ஒரு மசாலா ரெசிபி செஞ்சுருப்போம், அல்லது மசாலா குழம்பு ஏதோ ஒன்று செஞ்சுருப்போம். வணக்கும் போதே நமக்கு தெரியும் அது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு. அந்த மாதிரி டைமில் நீங்கள் கொஞ்சமாக அந்த ரெசிபி எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சாதம் செஞ்சு அதை போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். நான் வந்து தக்காளி சாதம் செஞ்சப்போ வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கும்போதே வந்து நிறைய போட்ட மாதிரி இருந்துச்சு. அதனால் ஒரு சின்னதாக ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் எடுத்து கிண்ணத்தில் வச்சுட்டேன். எடுத்து வச்ச மசாலாவை கொஞ்சமாக சாதம் போட்டு நம்ம கிளறிக்கலாம். அல்லது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மார்னிங் டிஃபனுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உப்புமா, சேமியா, மக்ரூனியெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் அந்த மசாலாவை சேர்த்து நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த மசாலாவை நம்ம வேஸ்ட்டு பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தெரியாமல் நம்ம மசாலா நிறைய போட்டுட்டோம் அப்படின்னா அதை வேஸ்ட்டு பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சு சாதமோ சேமியா, மக்ரூனி, உப்புமா உங்களுக்கு தேவைப்பட்டதை நீங்கள் செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மீன் பொரிக்கும் போதே நிறைய பேருக்கு இந்த கேஸ் அடுப்பு வந்து மீன் செஞ்ச அன்னைக்கு உடனே வந்து வாஷ் பண்ணுற நிலமை வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணுங்கள். மீன் எப்போவுமே வந்து நல்லா குழியாக இருக்கிற ஒரு கடாயில் வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா அதிகமாக உங்களுக்கு மேலே எண்ணெய் தெரிக்காது. இதனால் கேஸ் அடுப்பும் சரி அந்த டைல்ஸும் நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் வராது. இப்போ நான் மீன் தான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் பாருங்கள், கேஸ் அடுப்பு சுற்றியெல்லாம் எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தெரிக்கவே இல்லை. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து காலிஃப்ளவர்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா வெது வெதுப்பான தண்ணியில் இந்த காலிஃப்ளவரை போட்டுட்டு கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த காலிஃப்ளவரில் மெலிசான பச்சையாக புழுக்கள் இருக்குங்க. அது எல்லாமே இந்த மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கனால ஆட்டோமேட்டிக்காக மேலே மிதந்து வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக எப்படி ஃப்ரை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா புழுக்கள்லாம் எதுவுமே இருக்காது. காலிஃப்ளவர் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் உப்பு போட்டு லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். புழுக்கள் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கும்.
இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வேலை சட்டுன்னு ஈஸியாக முடியணும் அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாம்பார் வைக்கும் போதே அதுக்கு ஏதோ ஒரு காய் பொரிப்போம் அல்லது சாம்பாரில் ஏதோ ஒரு காய் போடுவோம். அந்த காயை வேக வைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாம்பாருக்கு வேக வச்சாலும் சரி அல்லது ஏதோ ஒரு தனியாக காய் பொரிக்கணும்னாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நல்லா காயை வாஷ் பண்ணிவிட்டு இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த டிஃபன் பாக்ஸை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த பருப்பு வச்சுருக்கோம்ல அதுக்குள்ளே உள்ளே வச்சு விட்டுறணும். இது நீங்கள் சாம்பாருக்கு வேக போடுற காயாக இருந்தாலும் சரி அல்லது நீங்கள் பொரியலுக்கு வேக வைக்கணும் அப்படின்னா கூட இந்த மெத்தடை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம தாளித்தோம் அப்படின்னா நம்மளுடைய காய் வந்து சீக்கிரமாக வந்து வெந்து வந்துருங்க. மார்னிங் டைமில் நம்மளுடைய வேலையும் ஈஸியாக சட்டுன்னு சுலபமாக முடிஞ்சிரும். இப்போ நான் வந்து சாம்பாருக்காக தான் வந்து இந்த அவரைக்காவை வேக போடுறேன். நீங்கள் நினைக்கலாம் இந்த பருப்பு கூடயே இந்த அவரைக்காவை போட்டு நம்ம வேக வைக்கலாம் அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் வந்து சாம்பாருக்கு வேக வைக்கும்போது பருப்பை கடைசியாக வந்து கடைவாங்க. அந்த மாதிரி கடையும் போது நம்ம காயெல்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னா அது எல்லாமே ஃபுல்லாக பிளெண்ட் ஆகி ஃபுல்லாக வந்து கொல கொலன்னு ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த காயை தனியாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பருப்பை கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி காய் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா முட்டையை கூட நீங்கள் நல்லா ஒரு சம்படத்துலையோ அல்லது ஒரு டிஃபன் பாக்ஸில் ஒரு 4-5 முட்டை வேக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சாம்பாருக்குள்ளே போட்டு மூடியை போட்டு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த முட்டை ஸ்மெல் சாம்பாருக்குள்ளேயும் வராதுங்க. முட்டையுமே நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப ஈஸியான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம சமைக்கும் போது நிறைய பேர் இந்த புளி ஊற போட மறந்துடுவாங்க. இந்த மாதிரி மறந்து போயிட்டோம்னாலும் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பாத்திரத்துக்குள்ளே இந்த மாதிரி புளியை தண்ணியை ஊற்றி ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுட்டிங்க அப்படின்னா புளி நல்லா அழகாக ஈஸியாக கரைக்க வந்துடும். சொல்லப்போனால் புளியெல்லாம் ஒரு நல்ல 10 நிமிஷம் ஊற போனால் தான் ஈஸியாக கரைக்க வருங்க. இனிமேல் மறந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் சூடாக வந்து பருப்பு வேக போட்டு வச்சுருக்கீங்க அல்லது நீங்கள் சாதம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த சாதத்து மேலே கூட ஒரு பெரிய கிண்ணத்துலையோ அந்த தண்ணி வந்து அந்த சாதத்துக்குள்ளேயெல்லாம் இறங்காத மாதிரி இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டு பருப்புக்குள்ளே போட்டு வச்சுட்டு நீங்கள் கடைஞ்சிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் புளியை கரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸு. இந்த டிப்ஸ்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.